Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
ரப்பப்பப்பப்பப்பம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
பூர நட்சத்திரத்துக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளது நட்சத்திரமா. அந்த ஆடி பூரத்தில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளும் அவதாரம் பண்ண நாள். ஜென்ரலாகவே இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் தாயாருக்கு புட்டு தான் நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஸோ அம்மனுக்கு வந்து அந்த நாளில் வளைகாப்பு பண்ணி சீமந்தம் பண்ணுவாங்க. திருமணம் ஆகாதவர்கள் க நிறைய கல்யாணத்துக்காக தடையாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு ஆண்டாளுக்காக அவங்க இது பண்ணி ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் ஆண்டாள் சன்னதி போயிட்டு, இப்போ கும்பகோணம் பக்கத்துல எல்லாம் ரெண்டு மூணு கோவில் இருக்குது.
ம்.
அன்னைக்கு நிறைய பேர் அங்கே வந்தே அம்பாளுக்கு.
வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆடிப்பூரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விசேஷம் தான். ஆடி பூரத்துல வந்து நம்ம விழாவா ஒரு பூஜையா இப்படி நிறைய வகைகள்ல வந்து நம்ம அதை பத்தி பேசுறோம், கொண்டாடுறோம், எல்லாமே செய்யறோம் இல்லையா?
ம் ம் கொண்டாடுறோம்.
அதோட உண்மையான விசேஷ தன்மை அப்படின்னா என்ன?
பூர நட்சத்திரத்துக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளது நட்சத்திரமா. அந்த ஆடிப்பூரத்தில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளும் அவதாரம் பண்ண நாள். ஆடிப்பூரம்ங்கிறது பெண் தெய்வங்கள் எல்லாமே கொண்டாடலாம். அது ஆண்டாளாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, அம்பாளாக இருந்தாலும் சரி. இந்த ஆடிப்பூரத்தினுடைய அந்த தாத்பரியம் என்னன்னா, ஒரு சக்தி அவதாரம் பண்ணக்கூடிய ஒரு நாளில் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறது. ஸோ அந்த பூர நட்சத்திரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம்.
ம். இப்போ ஆடி மாசத்துல அந்த பூர நட்சத்திரம்ன்றது ஆண்டாள் வந்து அவதாரம் எடுத்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்களா?
அவதாரம் பண்ண.
குறிப்பாக அந்த நாட்கள்ல வந்து அம்பாள் ஆலயங்கள்ல எல்லாம் இந்த புட்டு களி அந்த மாதிரியான பிரசாதம் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ம் ம் ஜென்ரலாகவே இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் தாயாருக்கு புட்டு தான் நைவேத்தியம் பண்ணுவாங்க.
அது எதுக்காக?
நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ணும்போது புட்டு சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இந்த ஆடி பூரத்தன்னைக்கு தான் எல்லா அம்மன் கோவில்லையுமே சீமந்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அம்மனுக்கு வந்து அந்த நாளில் வளைகாப்பு பண்ணி சீமந்தம் பண்ணுவாங்க. அதனால் எல்லா அம்மன் ஆலயங்கள்லேயுமே அந்த புட்டு பண்ணி நைவேத்தியம் பண்ணுறதுங்கிறது அந்த அந்த காலத்துலேருந்தே இருக்கிற ஒன்று தான்.
ம்.
இந்த பூர நட்சத்திரத்தில் தாய ஆண்டாள் அவதாரம் பண்ணால், நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் உற்சவத்தை விட இந்த ஆண் ஆடிப்பூர உற்சவம் பத்து நாள் உற்சவம் தான் அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அண்ட் இந்த புட்டு பண்ணுறது கொள்றதுங்கெல்லாம் தாயார் சன்னதியிலேயே நடக்கும். ஸ்ரீரங்கத்துலேயும் சரி, திருக்கோஷ்டியூரில்.
ம்.
ஸோ எங்கெல்லாம் ஆண்டாளினுடைய விசேஷங்கள் ஒரு அவங்க இருந்து பெருமாளுக்கு பண்ணது என்னன்னு இருந்ததோ அங்கே எல்லாமே இந்த புட்டு பண்ணி நைவேத்தியம் பண்ணுறதுங்கிறது உண்டு. அம்மன் ஆலயங்கள்லேயும் உண்டு. இது அம்மனுக்கு வந்து அன்னைக்கு சீமந்தம் பண்ணுறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருஷத்துக்கான ஆடிப்பூரம் அப்படிங்கிற அந்த விசேஷ தினம் வந்து எப்போ வருது?
இந்த ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருவாடிப்பூரம் வருது. அண்டு இந்த திருவாடிப்பூரத்தில் வந்து குழந்தை இல்லாதவர்கள், நமக்கு குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க கோவில்களை எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி வளையல் கொண்டு போய் கொடுப்பாங்க.
ம்.
அம்பாளோட அன்னைக்கு அவங்களுக்கு சீமந்தம் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த வளையல் கொடுத்து நம்ம பிரசாதமாக வாங்கிட்டோம்னா நமக்கு வளகாப்பு வரும் அப்படிங்கிறது. இப்போ கும்பகோணம் பக்கத்துல எல்லாம் ரெண்டு மூணு கோவில் இருக்குது. அன்னைக்கு நிறைய பேர் அங்கே வந்தே அம்பாளுக்கு வளையல் போட்டு தானும் அங்கே உட்காந்துண்டு வளையல் போட்டுண்டு அவங்களுக்கு சீமந்தம் வரணும்னு ஒரு நேர்த்தியாகவே வந்து பண்ணுவாங்க. இந்த வருஷம் வரக்கூடிய இந்த புதன்கிழமை அன்னைக்கு ஏழாம் தேதி குழந்தை வரம் வேணுங்கிறவங்க போய் கண்ணாடி வளையல் கொடுத்து அவங்க திருப்பி பிரசாதமாக அதை வாங்கிட்டு வரலாம்.
ஆடிப்பூரத்துல என்ன மாதிரியான அனுஷ்டானங்களை எல்லாம் பண்ணலாம்? இப்ப இந்த நம்ம கோவிலுக்கு போறோம், வளையல் வாங்குறோம் அப்படின்றதையும் கடந்து ஒரு பெண்களா இருக்கிறவங்க எப்படியான அனுஷ்டானங்களை பண்ணலாம்?
ஆடி போகிறத்தன்னைக்கு வீட்டில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியம் வந்து பண்ணலாம். அது வெல்லம் கலந்த நெய்வேத்தியமாக இருந்தால் விசேஷம். நம்ம அந்த ஒயிட் சுகர் போட்டு பண்ணக்கூடாது.
ம்.
பொதுவாக சுவாமிக்கு ஒரு பிரசாதம் பண்ணுறோன்னா வெல்லம் போட்ட பிரசாதம் தான் உகந்தது.
ம்.
ஸோ இல்லைன்னா இந்த புட்டு பண்ணலாம். அரிசி மாவில் வெல்லம் கலந்து புட்டு பண்ணி நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ நெய்வேத்தியம் ஒரு ஸ்வீட் பண்ணுறதுங்கிறது வீட்டில் மஸ்ட்டு. இப்போ இந்த ஆடிப்பூரத்தில் வந்து நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா விரதம் வந்து அன்றைக்கி பெரிய இது கிடையாது. பட் எனக்கு குழந்தை வரத்துக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இருக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள் க நிறைய கல்யாணத்துக்காக தடையாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு ஆண்டாளுக்காக அவங்க இது பண்ணி ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் ஆண்டாள் சன்னதி போயிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வாரணமாயிரம் படிக்கலாம்.
ம்.
ஸோ இது வந்து திருமண தடை விளக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் மாதிரி நீங்கள் வீட்டில் அனுஷ்டிக்கலாம்.
ம். ம்.
குழந்தை வரம் வேணுங்கிறவங்க அம்பாள் ஆலயத்துக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்து வீட்டில் சாப்பிட்லாம். வீட்லேயே ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி நம்மளுடைய குறைகள் என்னவோ, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கோ இல்லை கல்யாணத்துக்கோ, நீங்கள் கல்யாணம் வேணுங்கிறவங்க ஆண்டாள் போய் வாரணமாயிரம் படிக்கிறது விசேஷம் வீட்டில்.
ம்.
கல்யாணத்து அந்த குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு ஆடி போகிற தன்னைக்கு நீங்கள் துர்கா அஷ்டகம் படிக்கிறதோ, லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறதோ, இல்லை லலிதா திருசத்தி பண்ணுறதோ, அபிராமி அந்தாதி படிக்கிறதோ உங்களோட இஷ்டம். உங்களுக்கு என்ன தெரியுமோ ஒரு விளக்கு பூஜை மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணிக்கலாம்.
அதாவது விளக்கு பூஜை மாதிரி நம்ம ஆடிப்பூரம் அன்னைக்கே பண்ணிக்கலாம்.
அப்போ கண்டிப்பாக பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அது விளக்கு பூஜை ரொம்ப விசேஷம். ஆடிப்பூரத்தன்னைக்கு நம்ம வீட்டிலையே அது வந்து நீங்கள் அம்பாளை அதில் ஆவாகனம் பண்ணி விளக்கு பூஜை பண்ணுறது விசேஷம்.
ம்.
அந்த விளக்குக்கு சிகப்பு வஸ்திரம் போடுறது இன்னும் விசேஷம்.
ம். இப்போ வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு சிகப்பு வஸ்திரம் போடுற மாதிரி வணங்குற அடியவர்கள் எல்லாம் என்ன மாதிரியான வஸ்திரம் வந்து அணிஞ்சுக்கணும், என்ன நிறத்துல?
ம் இப்போ அன்னைக்கு புதன்கிழமை வருது இல்லையா, பச்சை போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த நாளுக்கான ஒரு இதாகவும் இருக்கும். பச்சையும் மங்களகரமான இது.
ம்
நீங்கள் சுவாமிக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுக்கணுன்னாலும் பச்சை நிறத்தில் அன்றைக்கி வாங்கி கொடுக்கலாம்.
ம்
ஏன்னா பொதுவாக வந்து இந்த பெருமாள் கோயிலெல்லாம் அன்றைக்கி ஆண்டாளுக்கு விசேஷமாக இருக்கும். எல்லாம் ப்ளவுஸ் பிட் கொடுப்பாங்க. ஆண்டாள் வீதி புறப்பாடெல்லாம் வரைச்ச
ம் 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 என்னோட அடுத்த கேள்வியும் அதுதான். அன்னைக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு என்ன தான தர்மங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான்.
பச்சரிசி பண்ணலாம். நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு வந்து அன்றைக்கி பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுக்கலாம்.
ம்
கோவில்களுக்கு தானம் கொடுக்கறச்சே அரிசியும் வெல்லமும் தானம் கொடுக்கலாம். சுவாமி வீதி புறப்பாடு வர்றாங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாம் வச்சு ஒரு பச்சை நிறத்தில் ப்ளவுஸ் பிட்டும் வச்சு நம்ம அந்த சுவாமிக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது. நல்லா உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அம்பாள் ஆலயத்திற்கு நல்ல நிறைஞ்ச தாம்பூலம். இப்போ ஒரு சுமங்கலிக்கெல்லாம் எப்படி கொடுப்போம், வெத்தலை பாக்கு மட்டை தேங்காய் அந்த மாதிரி நீங்கள் கயிறு மஞ்சள் கயிறு எல்லாம் வச்சு அம்பாள் கோயிலுக்கு சீதனமாக எடுத்துன்னு போய் கொடுக்கலாம்.
ம் ம்
அண்ட் உங்கள் வீட்டுக்கு யார் சுமங்கலிங்கள் வராங்களோ அவங்களுக்கு நிறையா கொடுக்கலாம். பட் ஆடி பூரத்தன்னைக்கு சுமங்கலிங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து, ஏன்னா கண்ணாடி வளையலுங்கிறதே ஒரு மங்களகரமான ஒரு விஷயம்.
ம்
அது குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவ தான் போட்டுக்கணுங்கிறது இல்லை, சுமங்கலிகளும் போட்டுக்கலாம்னால எத்தனை சுமங்கலிகளுக்கு உங்களால் கண்ணாடி வளையல் அன்னைக்கு தானமாக கொடுக்க முடியுமோ சுமங்கலி யோகம் கூடும்.
ம் ம் நிச்சயம். இப்போ ஆடிப்பூரம் அப்படின்றப்போவே வந்து பெண்களுக்கான வழிபாடு தான் நம்ம நிறைய இப்போ பேசியிருக்கோம்.
ம் ம்
இந்த நாட்கள்ல ஆண்கள் எப்படியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும்?
இல்லை சிவபெருமான் ஆலயத்துக்கு போகலாம். அம்பாளும் சிவனும் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் நெய் விளக்கு ஏற்றலாம். குடும்ப நலத்துக்காக அவங்க தாராளமாக பண்ணலாம். இல்லை அவங்களுடைய வீட்டில் யாருக்காவது அக்கா தங்கச்சிங்க அவங்களுக்கெல்லாம் ஏதாவது குறைபாடு இருந்தால் அவங்க போய் தாராளமாக அவங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து பண்ணலாம்.
ம்
ஸோ ஆண்களுக்கும் உள்ள வழிபாடு அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க ஈஸ்வரன் கோயிலில் போயிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு அம்பாளை பார்க்கலாம்.
எந்தெந்த ஆலயங்கள்ல வந்து இந்த நாள் வந்து ரொம்பவே விசேஷமா கொண்டாடப்படுது?
தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கருக்காவூர், அங்கே கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில். ஸோ சில ஆலயங்களில் எங்கே இந்த கர்ப்பத்துக்குன்னு உண்டான முக்கியமான கோவில் அதெல்லாம் விசேஷமாக தான் இருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்சது திருக்கருக்காவூர் கோவில். இதை தவிர தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அந்த கும்பகோணம் சுற்றியே இருக்குது. அந்த ஆலயங்கள் எல்லாமே ரொம்ப விமர்சையாக பத்து நாளுமே உற்சவமாக பண்ணுவாங்க. இப்போ திருவாடிப்பூரத்தன்னைக்கு மட்டும் விசேஷமாக இல்லாமல் அதுக்கு முன்னாடியே அம்பாளுக்கு கொடியேற்றம் நடந்து நடக்கும். இப்போ நீங்கள் மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் விசேஷமாக இருக்கும். அங்கேயும் அம்மனுக்கு ரொம்பவுமே அங்கே பத்து நாளும் ரொம்ப விசேஷமாக தான் பண்ணுவாங்க. சில கோவில்களில் பத்து நாளும் யாகம் யாகம் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் சமயபுரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, உறையூரில் வெக்காளி அம்மன் ஆலயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஆடி மாதம் எல்லாமே முக்கால்வாசி அம்மன் கோவில்கள் எல்லாம் நல்லா கிராண்டாக தான் இருக்கும் திருவிழா மாதிரி. அதில் ஒரு சில கோவில்களில் பத்து நாள் கொடியேற்றம் பண்ணி உற்சவங்களே வந்து நடக்கக்கூடியதாக இருக்கும்.
குறிப்பா வந்து நீங்க வந்து கர்ப்ப ரட்சாம்பிகா பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ரக்ஷாம்பிகை. ஆமாம்,
அந்த கோவில்ல ஏன் ஆடிப்பூரம் அவ்வளவு விசேஷம், அதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா அந்த அம்மன் வந்து கர்ப்பத்தை கொடுக்குறவ. இப்போ வந்து இப்போ குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்களும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பரக்ஷாம்பிகை சன்னதியில் வேண்டுதலே அந்த இதை வந்து நெய்யால் மெழுகி கோலம் போடுவாங்க அந்த அம்மனுடைய சன்னதி வாசலில்.
ம்.
ஸோ பிரார்த்தனை பண்ணிட்டு போடுவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அம்மனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு விளக்கெண்ணெய் வந்து அங்கே கொடுப்பாங்க.
ம்.
அது எட்டாவது மாதம் அந்த கர்ப்பத்தை காக்கக்கூடிய தெய்வம் அது. ஸோ அந்த ப்ரெக்னென்சியில் வலி எடுக்குது அப்படின்னா அந்த எண்ணெயை வயிற்றுல தடவி அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடும் அப்படின்ட்டுன்னு. ஸோ கர்ப்பம் வேணுங்கிறவங்களும் அந்த கர்ப்பத்தை ரட்சணை பண்ணுறது அந்த தெய்வம். அதனால் ஆடி பூரம்ங்கிறது தெய்வத்துக்கு நம்ம சீமந்தம் பண்ணுறோங்கிறதுனால அந்த ஆலயம் ரொம்ப விசேஷம். முழுக்கவே வளையலாலேயே டெக்கரேட் பண்ணி அண்ட் இந்த கோவிலுக்கு இந்த சீம குழந்தை வேணுங்கிறவங்க அன்னைக்கு ரொம்ப பேர் போவாங்க.
ம்.
போய் சுவாமிகிட்டருந்து அந்த வளையல் வந்தால் போகிறோம் அப்படின்னு வாங்கிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். குறிப்பா அந்த கோவில்ல வந்துட்டு அவங்க என்ன தானம் கொடுக்கலாம்? அந்த கர்ப்ப ரட்சாம்பிகா கோவில் வளையல் தான், அன்னைக்கு முழுக்க வளையல் தான்.
வளையல் தான் அன் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வளையலுக்கு அங்கே வாங்கிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய பிரசாதமாக இருக்கும் அவளுக்கெல்லாம். அதனால் ஜெ ஜென்ரலி அன்னைக்கு வளையல் தான் எல்லாருமே பிரசாதமாக வாங்கிப்பாங்க. அண்டு திருவாடிப்பூரத்தில் வந்து ஆண்டாளும் எல்லா ஆண்டாள் கோவில்கள்லேயும் விசேஷமாக இருக்கும்.
ம்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். ஏன்னா அவங்க பிறந்த ஊர் இல்லையா, அதனால் திருவாடிப்பூரம்ங்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப விசேஷம், திருக்கோஷ்டியூரில் விசேஷம், அழகர் கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். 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 இப்ப சென்னை எடுத்துக்கிட்டோம்னா, சென்னையில அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருவாடி பூரத்துக்கு வந்து விசேஷமான கோவில் அல்லது நடக்கிற அந்த விழா நடக்கிற இடம் அப்படின்னா எங்க நம்ம போகலாம்?
ஸோ அங்காள பரமேஸ்வரி ஆலயங்கள் எல்லாமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அம்மன் கோயில் நான் போகணும் அப்படின்னு சொன்னால் எந்த அங்காள பரமேஸ்வரி, ஏன்னா தீமிதி இருக்கும்.
ம்.
எப்படி வந்து உங்களுக்கு மற்ற இப்போ சித்திரை மாதத்துல எல்லாம் சில இதில் பூக்குழி இறங்குறது அப்படின்வாங்க இல்லைங்களா, ஆடி மாதத்தில் விரதம் இருந்து காப்பு கட்டி அது வந்து பண்ணுவாங்க.
ம்.
ஸோ எந்த அங்காளம்மன் ஆலயத்துக்கு போனாலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு எல்லா இதுவும் பண்ணலாம். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஆண்டாளுக்கு விசேஷமாக இருக்கும். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்த்தசாரதி கோயில் போனீங்கன்னா அங்கே விசேஷம், ஆண்டாளுக்கு பத்து நாளும் உற்சவம் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி மாதவ பெருமாள் கோயிலில் நடக்கும். நீங்கள் வந்து இப்போ மகாபலிபுரம் எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஸ்தலசயன பெருமாள். ஸோ எல்லா எந்த திவ்ய தேசம் எடுத்துட்டாலும் அங்கே ஆண்டாளுக்கு விசேஷமாக இருக்கும்.
இந்த திருவாடிப்பூர தினத்துல வந்து என்ன மாதிரி கோவில்களுக்கு போய் என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணா அவங்களுக்கு என்ன மாதிரியான வரங்கள் கிடைக்கும், குறிப்பா குழந்தை வரம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நீங்க பதிவு செய்திருந்தீங்க.
ஆமாம்,
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.